எம்பிக்களுக்கு டோஸ் விட்ட ஸ்டாலின். அறிவாலயத்தில் அரங்கேறிய சம்பவம். அடுத்தடுத்து பறந்த உத்தரவுகள்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் அவர்களின் கட்சி பணி குறித்து முதல்வர் ஸ்டாலின் வெளிப்படையாகவே அதிருப்தி தெரிவித்து டோஸ் விட்டுள்ளார். இப்படி செயல்பட்டால் எப்படி இருநூறு தொகுதிகளில் வெல்ல முடியும்? உடனே தொகுதிக்கு சென்று தங்கி தேர்தல் பணிகளை செய்ய வேண்டும். இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஸ்டாலின் அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். வாருங்கள், திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் நடந்தது என்ன, எம்பிக்களின் ரியாக்ஷன் என்ன என்பதையெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தலுக்கு வழக்கம் போல் முழு உத்வேகத்துடன் களப்பணிகளை செய்து வருகிறது ஆளும் திமுக. ஏற்கனவே தொகுதி வாரியாக சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், உள்ளூர் திமுக நிர்வாகிகள் பம்பரமாக சுழன்று தேர்தல் பணிகளை செய்து வருகின்றனர். ஒவ்வொரு பகுதிகளிலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை நடத்தி விடுபட்ட பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகையை விண்ணப்பத்தை பெற்று தருவது, கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட அரசின் பணப்பலன் திட்டங்களில் எப்படியாவது விடுபட்டவர்களை சேர்த்தால்தான் வரும் தேர்தலில் அது ஓட்டாக மாறும் என்ற கணக்கில் இந்த முகாம்களுக்கு அதிக முக்கியத்துவம் தந்து திமுக செய்து வருகிறது. இந்த முகாம்களில் திமுக எம்எல்ஏக்கள், உள்ளூர் திமுக கவுன்சிலர்கள், கட்சி நிர்வாகிகள் என எல்லா முகங்களையும் பார்க்க முடியும். ஆனால் திமுக எம்பிக்களை தப்பி தவறி கூட அரசு முகாம்களில் பார்க்க முடிவதில்லை என்ற உடன்பிறப்புகள் திமுக தலைமையிடம் வருத்தத்தோடு பகிர்ந்துள்ளனர். இந்த நிலையில்தான் திமுக எம்பிக்கள் கூட்டம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. அப்போது பேசிய திமுக தலைவர் ஸ்டாலின் எம்பிக்கள் அனைவரையும் ஒரு பிடி பிடித்தார். யாரும் தொகுதி பக்கம் போவதில்லை, டெல்லி பக்கமே சுற்றி கொண்டிருந்தால் எப்படி என்ற ரீதியில் கேட்டிருக்கிறார். எனவே திமுக எம்பிக்கள் தங்களோடு தொகுதியில் வாரத்துல நான்கு நாட்கள் தங்கி மக்களை சந்திக்கணும், பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை எனக்கு அது பற்றி ரிப்போர்ட் கொடுக்கணும் என்று கண்டிப்புடன் தெரிவித்த ஸ்டாலின் தொகுதியில் நடைபெறும் அரசின் சிறப்பு முகாம்களில் கலந்து கொள்ளாதது குறித்து தனது அதிருப்தியையும் வெளிப்படையாகவே கொட்டியிருக்கிறார். தொகுதியில் நடைபெறும் திமுக நிகழ்ச்சிகளில் கூட அமைச்சர்கள், எம்எல்ஏக்களின் தலைதான் அதிகம் தெரிகிறது. எம்பிக்களில் ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்களுக்கு உள்ளூர் கட்சிக்காரர்களுக்கே தெரியாத அளவுக்கு நிலை உள்ளதாக ஸ்டாலின் சொன்னபோது எம்பிக்கள் முகம் தொங்கி போனதா.
ஒரு சில எம்பிக்கள் தைரியத்தை வரவழைத்து தங்களுக்குள்ள பிரச்சனைகளை ஸ்டாலினிடம் தெரிவித்துள்ளனர். தொகுதிகளில் அமைச்சர்களும் லோக்கல் எம்எல்ஏக்களும் எங்களை கண்டுகொள்வதே இல்லை. அதேபோல் தொகுதியில் நடைபெறும் ஒப்பந்தம் உள்ளிட்ட எதிலும் எங்களுக்கு எதுவும் கிடைப்பது இல்லை. அதிகாரிகளும் எம்எல்ஏக்களுக்கே முக்கியத்துவம் தருகின்றனர் என்று எம்பிக்கள் தரப்பில் வருத்தத்தோடு சொல்லியிருக்கிறார்கள். அந்த விவகாரத்தை தான் கவனித்துக் கொள்வதாக கூறிய ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களில் எம்பிக்கள் தவறாமல் கலந்துக்கணும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்களை சேர்க்கணும். நாடாளுமன்றம் கூடாத நாட்களில் தொகுதி நலத்திட்ட உதவி விழாக்களில் எம்பிக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கராராக சொல்லியிருக்கிறார். அத்துடன் ஒரு எம்பிக்கு நாலு சட்டமன்ற தொகுதியை பிரித்து கொடுத்து அங்கு தேர்தல் பணியை செய்ய வேண்டும். இதில் யாராவது மெத்தனமாக செயல்படுவது தெரிய வந்தால் நிச்சயம் கடும் நடவடிக்கை இருக்கும் என்று ஸ்டாலின் கண்டிப்புடன் சொல்லிவிட்டதாக அறிவாலய வட்டாரங்களில் தெரிவிக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளை வென்று வரலாற்று சாதனை படைத்தது. அதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அரும்பாடுபட்டார்கள். அதே போல வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களின் வெற்றிக்கு கடுமையாக பணியாற்ற வேண்டும். மத்திய அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகள் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் திமுக பொதுச் செயலாளர் அமைச்சர் துரைமுருகன், பொருளாளரும் மக்களவை குழு தலைவருமான டி ஆர் பாலு, நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா, திமுக நிர்வாகிகள், திமுக மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மொத்தத்தில் திமுக எம்பிக்கள் கூட்டம் சூடு பறக்க நடந்தாலும் இது தேர்தல் பணிக்கு புதிய உத்வேகத்தையும் அக்கட்சியினருக்கு நம்பிக்கையையும் ஏற்படுத்தியுள்ளது.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.